சொல்ல போனால் என் நாட்களை வண்ணம் பூசி தந்தவளும் நீதான். துள்ளல் இல்லா என் பார்வையில் தூண்டில் மீனாய் வந்தவளும் நீதான். எத்தனை நாள் எத்தனை நாள் பார்ப்பது, எட்டி நின்று எட்டி நின்று காய்வது. கள்ளக்கூறல் பாடல் உள்ளே ஓடுது, கண்மூடி கண்மூடி காதோரம் பாடுது.
இல்ல நாங்க முடிச்சிட்டு போயிடும். என்ன நேரம் காணாது, எங்களுக்கு பசி வேற. சாப்பாடு இருக்கா? நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சொல்றீங்க? இப்படி சாப்பிடக்கூடாது விலை. இப்ப நான் உங்களுக்கு மைக் தர போறேன், எனக்கு மைக் தேவையில்லை. சரி, இப்ப ரெண்டு பேரும் லவுடா கதைக்க போறீங்க. மைக் இல்லையா? எனக்கு மைக் தேவைப்படாது. கேக்குதா எல்லாருக்கும்? இல்லையா? சரி, ஓகே. முதல்ல இனிய பதிவு திருமண வாழ்த்துக்கள். எப்படி இருந்து இன்றைய நாள்? இல்ல உங்களோட சிரிப்புல வாங்க தெரியுது, எல்லா மாப்பிள்ளை உங்களே சுகமா இருப்பினோம். ஏன்னா கொஞ்சம் டயர்ட் ஆயிரும். ஆனா நீங்கள் அவ்வளவு உற்சாகமா இருக்கீங்க. அண்ணா ஃபுட்பால் பிளேயரு, அப்ப கிரிக்கெட் பிளேயர். சரி, ஏதோ ஒரு பிளேயரா இருந்தா கொஞ்சம் எனர்ஜியா இருக்கும் என்ன? ஏன்னா விளையாடி விளையாடி பழகி அந்த ஒரு ஆரோக்கியம் இருக்கும். சரியா? இப்ப நிறைய பொடியல் பாத்தீங்கன்னு சொன்னால் போன்லாம் விளையாடுறாங்க, கிரவுண்டுக்கு போறதே இல்ல. ரைட். இன்றைக்கு உங்களோட பதிவு திருமணத்திற்கு வர முடியாத சில உறவுகள் நிறைய பேர் வர இல்ல. அதுல முக்கியமான உறவுகள் வந்து எங்களை அனுப்பி விட்ட வினம் போய் அண்ணாக்கு மன்னிக்கும் வாழ்த்து சொல்லிட்டு அந்த கிஃப்டையும் கொடுத்துட்டு கொஞ்சம் கலாச்சிட்டு வாங்க நாங்க. சரி, அப்ப யார் ஆகின்னு யோசிங்க வா. ரைட். முதலாவது பாத்தீங்கன்னு சொன்னால் அந்த காசை கொடுத்துருங்க, லக்ஷ்மியை கொடுத்துருங்க. அக்கா, உங்க அக்காட்ட அக்கா வேண்டுங்க அதை. சரி, அப்ப லக்ஷ்மி தேவி வந்திருக்கா. ஆல்ரெடி நீங்க அண்ணாக்கு லக்ஷ்மி தான், அப்படித்தானே? என்னக்கா? ஓ மாமா. சரி, அதே மாதிரி நாங்களும் கொஞ்சம் கொண்டு வந்திருக்கோம். அவ சும்மா வராம கொஞ்சம் காசு கொண்டு வந்திருக்கா. சரியா? இது வந்து சொல்லி கொடுக்க சொன்னாங்க. இது வந்து உங்களை ரிப்புக்கு போறதுக்கு உதவுமா? என்ன ரிப்புன்னு தெரியா? இது ஒரு ரிப்புக்கு போறதுக்கு உதவுமா? சரியா? நூறு ஏன் இப்ப எனக்கு கொஞ்சம் மழை நினைக்கிறேன். கொடைக்கானல் பக்கம் இந்தியா பக்கம் டிக்கெட் போட்டு போலாம். வாவஜாமாவா அது தனியா தான் போகணும், சேர்ந்து போறது கிடையாது. சரி, ஓகே. அதோட பாத்தீங்கன்னு சொன்னால் ஒரு சாக்லேட் பாஸ்கெட் வந்தது. சரியா? ஏனென்றால் இனிப்பான விஷயம் அல்ல. என்ன அண்ணா பட்டு ஜாலியா இருக்கீங்க, அவ்வளவு ஹாப்பியா இருக்கீங்க. உங்களை பார்க்கும்போது எனக்கே மகிழ்ச்சியா இருக்கு. உங்களை பார்த்தா எனக்கே கல்யாணம் பண்ணணும்னு ஆசையா இருக்கு. கொடுத்துருக்கேன். கட்டல கட்டல கட்டல, இவ்வளவு ஹாப்பியா இருக்க மாட்டேன். கேட்கலையா? கல்யாணம் கேட்டினா இவ்வளவு ஹாப்பியா இருக்க மாட்டோம். சரி, ஓகே. சாக்லேட்ல நிறைய சாக்லேட் இருக்கு. இதுல அக்கா ஏதோ ஆட்டையா போடுவீங்க. வேணாமா? நீங்க மக்கில கதைக்கல விளையாடுறதுக்கு வேணாமா? எல்லாம் வேணும். அப்ப அண்ணாக்கு மின்னி பேக்கெட் அக்கா சாப்பிட்டு வான்னு சேர்த்து வைங்க. சரி, என்ன இது காதலா இல்லாட்டி அரேஞ்சா? என்ன மாதிரி லவ்? எவ்வளவு வருஷம்?
7 வருஷமா லவ் பண்ணீங்களா? நெஞ்சு இல்ல இல்ல, அவன் 14 வருஷம் லவ் பண்றான், இல்லைன்னு இல்ல. ஆனா 7 வருஷம் லவ் பண்ணி அதை கைகூறுன்றதும் ஒரு பெரிய விஷயம் தான். நிறைய தடைகள் இருக்கும். என்ன தங்கு தடையெல்லாம் தாண்டி அர்ஜுனன் வில்லன மாதிரி த்ரிஷாக்காக விஜய் அண்ணா கொண்டு வந்திருக்கீங்க. ரைட், வாழ்த்துக்கள். எப்பயுமே நீங்கள் மகிழ்ச்சியா இருக்க வேணும். 16 பெற்று பெருவாழ்வு வாழ நான் வாழ்த்துறோம். அந்த 16ல நாங்கள் வந்து அவனை தாங்க. சரியா? 16ன்னா 16 செல்வங்கள். இப்ப 16 பிள்ளைகளை பத்தி இல்லைங்கிறத கூற்று இல்லை. சரியா? சரி, இப்ப தெரியுமா யார் கொடுத்தேன்? இப்ப உங்களை கலாய்க்க சொல்ற அளவுக்கு ரைட்ஸ் யாருக்கு இருக்கு? ஃப்ரெண்ட்ஸுக்கு. சொந்தக்காரன் அழிவுமா? அப்படியா? சரி, யார் அந்த ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்க, யாரா இருக்கு? நிறைய பேரா? அதான் பிரச்சனை. நீங்கள் இந்த மைக்க கொண்டாங்க தேவையில்லை உங்களுக்கு. கதைங்க வைக்கல, எனக்கு கேட்கல. நான் கத்து கேட்பேன். நீங்கள் பாவம் எனர்ஜி வேஸ்ட் ஆனா உங்களுக்கு மைக் கொடுத்தேன். நீங்க மைக்கிலையும் கதைக்கிறீங்க இல்லையே. சரி, 7 வருஷம் லவ் ஒரு சின்ன கதை சுவாசமா கேட்டுருப்போம். யார் ப்ரொபோஸ் பண்ணாங்க அதை கேட்டுருப்போம். நீங்க தான். நிறைய காலம் அலைஞ்சு அக்கா ஓகே சொன்னாங்களா இல்ல டக்குன்னு சொன்னாங்களா ஓகேன்னு? ஏக்கா அண்ணா பாவல அண்ணா நீ பழி வாங்கினா ரிவெஞ்ச் பண்ணு. சரி, கொஞ்சம் காலத்துல அக்கா அலைய விடு. சரி, ஓகே. உண்மையா ரொம்ப ரெண்டு பேரும் அழகான ஜோடி. சரியா? அந்த புருஷன் கொஞ்சம் அது பொருத்தம் தான் வேணும், பொருத்தம் இல்லாட்டி வார்த்தை சொல்லுவாங்க தெரியுமா? நீங்க ரெண்டு பேரும் நல்ல பொருத்தமா இருக்கீங்க. சீரியஸா அண்ணா நல்ல ஹேண்ட்ஸமா லுக்கா இருக்கீங்க, அக்கா ரொம்ப அழகா இருக்கீங்க. இதெல்லாம் சொல்ல சொன்னாங்க. TND surprise சார்பா நாங்களும் போய் சொல்ல மாட்டோம். உண்மையா அழகா இருக்கீங்க ரெண்டு பேரும். சரி சொல்லுங்க, யாரு மேக்கப் பிடிங்க, யாரா இருக்கும்? சரி, ஒருவேளை ரெண்டு பேர்ல ஆறாவது நாள் ஒரு பாட்டு பாடினா நான் யாருன்னு சொல்றேன்? அக்கா பாடுவா. நீங்க ஒவ்வொரு நாள் நைட்ல போன்ல ஒரு பாட்டு பாட சொல்லி அக்காவை அடிமைப்படுத்துறீங்களா? அக்கா சொன்னாங்க டெய்லி அவன பாட்டு கேட்க நித்திர கொள்ள மாட்டேன். அப்படியாக்கா? பாடுறது இல்லையா? அப்ப அவர் பாடுவாரா? என்ன நல்ல லவ்வா கிடக்கு. பல லவ்வுக்குள்ள பாடு பாடு அறிமுகப்படுத்துவாங்களே. என் அம்முக்குட்டி என்ன அப்படித்தான் சொல்லும், நானும் கேட்பேன். நீங்க அப்படி இல்ல, பரவாயில்ல, நல்ல லவ் தான். சரி, ஓகே. கொடுத்தவன் வந்துட்டு இங்க இல்ல, வெளியில இருக்காங்க. கேட்கல. ஒரு பிரேம் இருக்கு, அதுல பேர் இருக்கு. நீங்க சொல்லிட்டீங்கன்னா வந்துருவேன். உடைச்சு பார்த்தா அது என்ன விளங்க இல்ல. அவங்க ஆசைப்படுறாங்கப்பா, நீங்க யாரை கெஸ் பண்றீங்கன்னு பார்க்க ஆசைப்படுறாங்க. சரி, கனடா, கனடா அன்னைக்கா கனடாவுல ஒரு நாள் தான் ஃப்ரெண்ட்ஸ் அவங்களுக்கு இல்ல இருக்கிறது. ஒரு நாள் தானே ஃப்ரெண்ட்ஸ். வடிவா யோசிங்க, யோசிங்க, யோசிங்க. யாரு இந்த சிரிப்பை சொல்லுது? ஐயோ. சரி, ஓகே, கொடுத்துருங்க. வா அண்ணா, ரொம்ப நேரம் கஷ்டப்படுத்துறோம். மேக்க வாங்க, மேக்க வாங்க. மேக் தேவையில்லை வேலைக்கு. சரி, ஓப்பன் பண்ணி பாருங்க ஒருக்கா. லாஸ்டா சொல்லிட்டு இருக்கா யாருண்டு? லாஸ்டா, லாஸ்ட் சான்ஸ், லாஸ்ட் சான்ஸ். யாரு? யாருக்கா?
இந்த எக்ஸாம் கோல்ல ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இருப்பாங்க தெரியுமா, காட்டி தருவாங்க. அதே மாதிரி தான் சொல்லுவாங்க கூட. சரி, உடைச்சு பாருங்க. ஏன்னா இனி நிறைய விஷயம் இருக்கு. இனி கேமரா காரர் பாருங்க, நீ எவ்வளவு கஷ்டப்படுத்த போறாங்க. வீடியோ பார்க்கும்போது அழகா இருக்கும், ஆனா இதுக்காக எவ்வளவு கஷ்டப்படுத்துறாங்க சொல்லுங்க. எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தானே? இல்ல அப்ப சிறப்பா இருக்கும். அதான் கேட்டேன். எடுத்துரு எடுத்துரு. என்ன சரியா இல்ல எடுத்துரு. அதான் அபிலாஷி நீயால இந்த வேலை பார்த்து அந்த மாதிரி தோணுதா? ரைட், நீங்க கரெக்ட் தானே. அப்புறம் என்ன, பதிவு திருமண வாழ்த்துக்கள். அதுல கண்மூடி கண்ட கனவெல்லாம் கண்ணெதிரே காணும் விழாக்கோலம் என்று இணை பிரியாது இருந்து இனிவரும் நாட்களிலே இன்பமாய் இருந்திட என் இனிய திருமண நல்வாழ்த்துக்கள் ரொஷான் விபூஷன் என்று சொல்லி உங்களுடைய அபிலாஷன். சரி, அவர் தான் வாழ்த்துக்கள் சொல்லி அவர் மிஸ் பண்றார். நல்லா ஜாலியா இருந்திருக்கும் அவர் இருந்திருந்தா. என்ன செய்யறது, தூரமா போயிட்டாங்க. இப்படித்தான் பண்ண முடியும் எங்களூடாக. ஆனா நாங்க வந்தது ஹாப்பி தானே உங்களுக்கு? என்ன உண்மையா தானே? ஆ சரியா, ரைட். என்ன சொல்ல போறீங்க ஃப்ரெண்டுக்கு? வேற அவர் கல்யாணம் கட்டாரா? சரி, ஓகே, வாழ்த்துக்கள் சொல்லுங்க அவருக்கு. நாங்க என்ன அப்ப இல்ல தானே, அவருக்கும் வாழ்த்துக்கள், உங்களுக்கும் வாழ்த்துக்கள். நிறைய காலம் மகிழ்ச்சியா இருக்கணும். சண்டை போடணும் நல்லா. இல்ல போடுறீங்க, இன்னும் போடுங்க. ஏன்னா சண்டை தான் கலகமாகி அப்புறம் ஊடல்ல முடியும். சரி, அதுக்கப்புறம் கூடல்ல முடியும். வாழ்க்கை அப்பதான் சுவாரஸ்யமா இருக்கும். ஒரே அன்பும் காட்ட முடியாது என்ன, முகத்துல தலைமுறை அடிச்சு உள்ளதான் அடிக்கணும். உள் ஃபைட், உள் குத்தான் இருக்கணும், வெளி குத்து கஷ்டமா. ரைட், ஓகே, வாழ்த்துக்கள், விடைபெறுறோம். சார் நன்றி.